காரைக்குடி காஸ்மாஸ் லயன்ஸ் சங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பணியேற்பு நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது.
Sponsored by Sri Ramakrishna Agencies, Karaikudi.
Sivaganga மாவட்டம் காரைக்குடி ஆறுமுகம் நகரில் உள்ள காஸ்மாஸ் லயன்ஸ் அரங்கத்தில் காரைக்குடி காஸ்மாஸ் லயன்ஸ் சங்கத்தின் புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்யும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் லயன் பேராசிரியர் பி தமிழ்ச்செல்வம் தலைவராகவும், லயன் எம் முத்துராமலிங்கம் செயலாளராகவும், லயன் என்ஜினியர் எஸ் யோகநாதன் பொருளாளராகவும் லயன்ஸ் காஸ்மாஸ் சங்க உறுப்பினர்களால் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். புதிய நிர்வாகிகளை M J F Lion R K Thangaraj முன்னாள் ஆளுநர் பதவியில் அமர்த்தி சிறப்புரை நிகழ்த்தினார். M J F Lion R Ramasamy முன்னாள் ஆளுநர் புதிய உறுப்பினர்களை சங்கத்தில் இணைத்து வைத்து சிறப்புரை நிகழ்த்தினார். எம்ஜேஎஃப் லயன் பேராசிரியர் என் ஜானகிராமன் முன்னாள் ஆளுநர் சேவை திட்டங்களை நிறைவேற்றி சிறப்புரை நிகழ்த்தினார். எம்ஜிஎஃப் லயன் ஆர் சித்தார்த்தன் மண்டல தலைவர் மற்றும் லயன் ஏ சார்லஸ் ஜோசப் வட்டத் தலைவர் ஆகியோர் வாழ்த்துரை நிகழ்த்தினர். இந்நிகழ்வில் அரசு பள்ளிகளுக்கு கணினிகள், ஏழை எளிய பெண்களுக்கு தையல் இயந்திரம், ஆடைகள் மற்றும் உணவுப் பொருட்கள் அடங்கிய ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. மேலும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரவு விருந்து வழங்கப்பட்டது.